தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அன்புமிக்க சகோதரங்களே, சகோதரிகளே, இந்த நேரத்திலே நாம் அனைவரும் ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் அற்புதமான ஆன்மீக வழிபாட்டிலே பங்கெடுப்பதற்காக கலந்து கொண்டிருக்கின்றோம். 12வது வாரம் பொது காலத்திலே இறை வார்த்தையானது விசேஷ விதமாக ஆண்டவருடைய நற்செய்தியானது எங்களுக்கு மிகுந்த ஆறுதலை தருகின்ற வார்த்தையாக இது இருக்கின்றது. நாம் பயந்து இருக்கின்ற போது ஆண்டவர் நம்மை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்லுகின்றார். கடுமையான புயல் காற்று அடிக்கின்ற போது சீடர்கள் பயந்து இருக்கின்ற வேளையிலே அவர்களை பார்த்து பயப்படாதீர்கள், விசுவாசம் கொள்ளுங்கள் என்று சொல்லி சமாதானப்படுத்துகின்றார். காற்றையும் புயலையும் அடக்குகின்றார். அப்படிப்பட்ட ஒருவரை நாம் கடவுளாக கொண்டிருக்கின்றோம். அவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம் இந்த வாழ்க்கை பயணத்திலே தொடர்ந்து நடப்போம். இந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற உங்கள் அனைவரையும் நான் அன்போடு பாராட்டி வரவேற்று நிற்கின்றேன். இந்த ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற ஒரு அற்புதமான பங்கேற்கும் திருச்சபையின் ஒரு நிகழ்வாக கிளரிசிய குடும்பத்தின் ஒரு ஆன்மீக காரியமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த நிகழ்விலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் பொதுநிலையினராக இருந்து கொண்டு இறை வார்த்தையை அவர்கள் உடைத்து கொடுக்கின்ற விதம், இந்த சிந்தனையின் மூலமாக வெளிப்படுகின்ற செயல்கள் எல்லாவற்றையும் எல்லா மக்களுமே பெற்றுக்கொள்ள வேண்டும். வழமையாக இந்த இறை வார்த்தை சிந்தனைகளை உடைத்து கொடுப்பவர்கள், பகிர்ந்து கொடுப்பவர்கள் துறவற குருக்கள் அல்லது அழைக்கப்பட்டவர்கள் தான் என்று சொல்லி நம்புகிறார்கள். இல்லை, கூட்டொருங்கு இயக்க திருச்சபையை நோக்கி நடக்கின்ற நாம் அனைவரும் அதிலே இருக்கக்கூடிய சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இறை வார்த்தையை உடைத்து கொடுக்க முடியும். ஏனென்றால் நாம் அனைவரும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு நம் அனைவரிலும் இருக்கின்றது. ஆகவே இந்த ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் கிளரிசிய நிகழ்வை அல்லது ஒரு ஆன்மீக காரியத்தை மிகவும் நான் பாராட்டுகின்றேன். ஏனென்றால் இது ஒரு பங்கேற்கும் திருச்சபை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே வாழ்வுக்கு வாழ்வே உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக.
அன்பின் தந்தையே இறைவா, எம் அனைவரையும் உமது சாயலில் படைத்து காத்து வழி நடத்தி இந்த நாளையும் எமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தியருளுமாறு உம்மை இறைந்து நிற்கின்றோம்.
இன்னும் எமக்கு கொடையாக தந்திருக்கும் அன்பு பெற்றோர்களையும் அவர்களுடைய தொழில் துறைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் பொறுப்புள்ள பெற்றோர்களாக எம்மை வழி நடத்த அருள் தாரும்.
அன்பான ஆண்டவரே, பிள்ளை செல்வங்களாகிய எமக்கு மறையறிவை ஊட்டி நல்வழிப்படுத்தும் ஆசிரியர்கள், மறையாசிரியர்கள், அருட்சகோதரிகள், மறை பாடசாலைக்கு பொறுப்பான எமது பங்கு தந்தைகளையும் நிறைவாக ஆசீர்வதியும். மலரும் மொட்டுக்களாகிய எமது சகல மாணவ மாணவிகளையும் ஆசீர்வதித்து அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கவும் இயேசுவின் சாட்சிகளாக மாற தேவையான தூயாவின் கொடைகளை பொழிந்தருளும்.
இன்னும் விசேடமாக நம்பிக்கையும் நட்புறவும் எமது இரு சிறகுகள் ஆகும் என்ற ஞாயிறு திருப்பலியின் நற்செய்தி வார்த்தைகளை மனதில் இருத்தி அதை வாழ்வாக்கி வாழ்ந்து விண்ணுலகம் வரையும் பறந்து செல்லும் பாக்கியம் தந்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம் இயேசுவே, ஆமென்.
இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துநாதர் வழியாக பெற்றுத் தந்தருளும். ஆமென்.
பொதுக்காலம் 12ஆம் ஞாயிறாகிய இன்றைய நாளில் துன்ப வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடும் வேளையில் அவர் அவர்களை மீட்டு விடுவித்ததையும் அவரின் பேரன்பிற்கு நன்றி செலுத்துவதையும் திருப்பாடல் 107இல் நாம் காணலாம். பதிலுரை பாடலுக்கு உங்கள் பல்லவியாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
சிலர் கப்பலேறி கடல் வழி சென்றனர், நீர்த்திரள் மீது வாணிகம் செய்தனர். அவர்களும் ஆண்டவரின் செயல்களை கண்டனர். ஆழ்கடலில் அவர் தம் வியத்தகு செயல்களை பார்த்தனர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அவர் ஒரு வார்த்தை சொல்ல புயல் காற்று எழுந்தது. அது கடலின் அலைகளை கொந்தளிக்க செய்தது. அவர்கள் வானம் மட்டும் மேலே வீசப்பட்டனர், பாதாளம் மட்டும் கீழே தள்ளப்பட்டனர். அவர்கள் உள்ளமோ இக்கட்டால் நிலை குலைந்தது.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
தம் நெருக்கடியில் அவர்கள் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களில் இருந்து அவர் அவர்களை விடுவித்தார். புயல் காற்றை அவர் பூத்தன்றலாக மாற்றினார். கடல் அலைகளும் ஓய்ந்து விட்டன.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றனர். அவர்கள் விரும்பிய துறைமுகத்திற்கு அவர் அவர்களை கொண்டு போய் சேர்த்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு, மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
மாற்கு நற்செய்தி அதிகாரம் 4, வசனங்கள் 35 தொடக்கம் 41 வரை. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன.
அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் எமக்கு கூறுவது அன்றொரு நாள் இயேசு புயலை அடக்கிய சம்பவத்தை. அன்றொரு நாள் மாலை வேளை இயேசு தமது சீடர்களை அழைக்கின்றார், வாருங்கள் அக்கறைக்கு செல்வோம் என்று. அவ்வேளையில் கூடியிருந்த மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு சீடர்களும் இயேசுவும் படகில் ஏறி அமர்கின்றார்கள். அவ்வேளை அங்குள்ள ஏனைய படகுகளும் அக்கறைக்கு செல்வதற்காக ஆயத்தமாகின்றன. சற்று தூரம் சென்றவுடன் பெரும் புயல் ஒன்று வீசுகின்றது. பெரும் புயல் வீசியதால் அலைகள் தொடர்ந்து படகை வந்து மோதிக்கொண்டிருந்தது. அலை மோதியதால் கடலில் உள்ள நீர் கொஞ்சம் கொஞ்சமாக படகை நிரப்பிக் கொண்டிருந்தது. அந்த வேளையில் சீடர்கள் கலங்கி அச்சமுற்று பயந்தார்கள். போதகரே, நாங்கள் சாகப் போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இயேசு எழுந்து காற்றை பார்த்து கடிந்து கொண்டார். கடலை பார்த்து அமைதியாக இரு, இரையாதே என்றார். அப்போது மிகுந்த அமைதி உண்டாயிற்று. இயேசு சீடர்களை பார்த்து, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்றார். சீடர்கள் பேரச்சம் கொண்டவர்களாக, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆம் அன்பானவர்களே, அன்று இயேசுவின் சீடர்கள் காற்றையும் கடலையும் தீய சக்திகளாக கருதினார்கள். இயேசு நமக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டார் என்பதை அவர்கள் மறந்தவர்களாய் இருந்தார்கள்.
இயேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, இன்றைய நற்செய்தி வாசகமானது இயேசு நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் என்ற வசனத்தின் மூலம் நம்மை திடப்படுத்துகின்றது. ஒரு யுவதியாகிய எனக்கு இச்சமூகத்தில் கால் பதிக்கும் இவ்வேளையில் பலதரப்பட்ட சவால்கள், பலதரப்பட்ட பிரச்சனைகள் என் வாழ்வில் காணப்படுகின்றன. இவற்றையெல்லாம் முகம் கொடுக்க இயேசுவின் துணை எனக்கு கட்டாயமாக இருக்க வேண்டும். அக்காலத்தில் காற்றையும் கடலையும் அடக்கும் புதுமையில் இயேசு ஆனவர் சீடர்கள் மத்தியில் இருந்தும் சீடர்கள் அதை உணராமல் போனார்கள். அவ்வாறு தான் என் வாழ்க்கையிலும் பலதரப்பட்ட பிரச்சனைகள், சவால்கள் இருந்தும் இயேசு என்னோடு கூட இருப்பதை நான் உணராமல் போகின்றேன். நான் எனது வாழ்க்கையில் இயேசு என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்வதற்காக நான் பலவித ஆன்மீக வழிகளில் ஈடுபட வேண்டும். இயேசு அவர்களுக்கு கூறியது போன்று நான் உன்னோடு இருக்கிறேன் என்று என்னையும் திடப்படுத்துகின்றார். எனவே இவ்வாழ்க்கையை, சவால் மிகுந்த வாழ்க்கையை முன்கொண்டு செல்வதற்கு, வெற்றி அடைவதற்கு இயேசானவர் என்னோடு தான் இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக என் வாழ்க்கையை முன்கொண்டு செல்வோம்.
இயேசு புயலை அடக்கிய இந்த புதுமையின் மூலம் இரண்டு பாடங்களை நான் கற்றுக்கொள்கின்றேன். எனது வாழ்வில் துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சவால்கள் வரும் போதெல்லாம் ஆண்டவர் எனக்கு தைரியத்தை கொடுக்கின்றார். அஞ்சாதே, நம்பிக்கையோடு இரு என்று என்னை தைரியப்படுத்துகின்றார். அதேபோல் ஆண்டவர் இயற்கை அனைத்திற்கும் அவர் அதிகாரம் உள்ளவராயிருக்கின்றார். இந்த அதிகாரம் வெறுமனே அதிகாரம் மட்டுமல்ல, அன்பு கலந்த அதிகாரம். யாவும் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகின்றது என்பதையும் இந்த புதுமை மூலம் ஆண்டவர் எமக்கு எடுத்து கூறுகின்றார். அன்பானவர்களே, இயேசு புயலை அடக்கிய புதுமையின் மூலம் எமது வாழ்க்கைக்கும் பல நல்ல படிப்பினைகளை கற்பிக்கின்றார். மனம் சோர்ந்து போகாமல், மனம் உடைந்து போகாமல் வாழ்க்கையில் வருகின்ற சவால்களுக்கு முகம் கொடுத்து இயேசுவை எமது வாழ்வில் இறுக பற்றி பிடித்து கொண்டு அவரோடு எமது வாழ்வை பயணிக்க எம்மையும் அழைக்கின்றார். ஆண்டவர் இயேசு பல சோதனைகளை எமக்கு தருவார். ஆனால் ஒரு நாளும் எம்மை கைவிட மாட்டார். எம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். எமக்கு நம்பிக்கையூட்டுவார். எம்மை தைரியப்படுத்துவார். எமது வாழ்வை வளமாக்குவார். நாமும் எமது வாழ்வில் இயேசுவை இறுக பற்றி பிடித்து கொண்டு எமது வாழ்வை அவரோடு சேர்ந்து கூட அவரோடு பயணிப்போம்.
நன்றி இறைவா, நீர் எமக்கு செய்கின்ற எல்லா நன்மைக்காகவும் நன்றி. நீர் தந்த இறைவார்த்தைக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நற்செய்தியில் நீர் சொல்வது போல எங்கள் குடும்ப வாழ்விலும் எங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் நம்பிக்கையோடு இருக்க அருள் தாரும். வாழ்க்கையில் எந்த புயல் அடித்தாலும் நீர் எம்மோடு இருந்து காத்து வந்திருக்கின்றீர். அதே போல தொடர்ந்து எம்மை காப்பீர் என்று நாம் எப்போதும் உம்மை பற்றி வாழ எமக்கு அருள் தாரும். இவற்றை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மரியாயே, எங்கள் நல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சிறைமட்டிலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும். மரியாயே, எங்கள் நல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சிறைமட்டிலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும். மரியாயே, எங்கள் நல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சிறைமட்டிலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும். ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பார்ந்த சகோதரங்களே, இவ்வளவு நேரமும் நாம் ஆண்டவர் தந்த இறை வார்த்தையை நாம் சிந்தித்திருக்கின்றோம். இந்த இறை வார்த்தையிலே விசேஷ விதமாக நம்முடைய பயங்களை எல்லாம் களைந்து பயமில்லாமல் வாழுகின்ற நம்பிக்கை உள்ள கிறிஸ்தவர்களாக எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. நாம் தொடர்ந்து இந்த நம்பிக்கை நிறைந்த மக்களாக பயமில்லாமல் நம் வாழ்க்கையை நாம் கொண்டு நடத்துவோம். ஆண்டவர் நம்மோடு தொடர்ந்து நடந்து வருகிறார் என நாம் நம்புவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.